வணக்கம். மான்விழியில் மயக்கமென்ன, அத்தியாயம் 12. குலதெய்வம் கோவிலுக்கு செல்வதற்கு அனைவரும் பரபரப்புடன் கிளம்பிக் கொண்டிருக்க, அதே நேரம் கல்லூரி செல்ல கிளம்பி வந்த மகிழ்வதனியைக் கண்டு சொந்தங்கள் அனைவரும் கோபத்துடன் இருந்தனர். கீழே வந்து நிற்க அவள் அருகில் வேகமாய் சென்ற ராஜேஸ்வரி, என்னம்மா இது, எங்க கிளம்பிட்ட? மெல்ல கேட்க, காலேஜுக்கு. இன்னைக்கு கோவிலுக்கு போகணும்னு நேத்தே சொன்னேன்ல, அவளுக்கு மட்டும் கேட்குமாறு கூறினார். ஆமா சொன்னீங்க, நான் இல்லைன்னு சொல்லலையே, அனைவரும் முன்னிலையில் சத்தமாக கேட்க, அப்புறம் நீ காலேஜுக்கு போனா என்ன அர்த்தம்? இங்க இருக்கிற எல்லாரும் உனக்காகத்தானே காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் தானேமா குலதெய்வம் கோயில் போகணும்னு முடிவெடுத்திருக்கோம், புது மருமகளை திட்ட முடியாமல் மெல்லவே கூறினார். என்ன நடக்குதுங்க என்றவாறு சங்கரமூர்த்தி அப்புச்சியும் நாராயணனும் வர தன் மருமகளை கண்டனர். அவள் கல்லூரி செல்ல தயாராகி வந்திருப்பதை கண்டவருக்கு அனைத்தும் விளங்க, என்னம்மா காலேஜ் போகணுமா? நாராயணன் கேட்க, ஆமா. இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட முடியாதா என்க தன் தந்தை அவளிடம் கெஞ்சுவதில் போல் தோன்ற கடும் கோபத்தில் நின்றிருந்தான் தனஞ்செழியன். முடியாது, எனக்கு இன்னைக்கு முக்கியமான எக்ஸாம் இருக்கு, ஆல்ரெடி நான் 3 நாள் லீவ் போட்டேன். அவரின் முகத்தை பார்த்து நேராகவே உரைக்க, வீட்டுக்கு வந்த 2 மருமகள்கள் இது நாள் வரை பெரியவர்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இந்த வீட்டில் வாழ்ந்து வர, புதிதாக வந்த இவள் இந்த வீட்டின் சம்மந்தியின் முன் நேருக்கு நேராய் நின்று பேசுவதை சொந்தங்கள் மத்தியில் பொரிய ஆரம்பித்தது. டேய் என்னடா இது, உன் பொண்டாட்டி இப்படி பண்றா? ரெங்கநாயகி மெல்ல தனாவின் காதருகே கேட்க, நீங்க தானே கட்டி வச்சீங்க, அனுபவிங்க, கோபத்துடன் பல்லை கடித்து கொண்டு கூறினான் தனஞ்செழியன். சரிம்மா, அப்ப நீ கிளம்பு, மறக்காம சாப்பிட்டு போமா. ராஜேஸ்வரி, உன் மருமகளுக்கு முதல்ல சாப்பாடை பிடிச்சி அனுப்பிச்சு வை. அவளுக்கு என்னைக்கு லீவு இருக்குதோ அப்ப நம்ம போய்க்கலாம். நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு தானே, சாமி எங்க போக போகுது, அங்கதானே இருக்க போகுது கூறியவர் அங்கிருந்த சோஃபாவில் அமர ராஜேஸ்வரியோ தன் கணவனை கண்டார். அவரோ விழிமூடி தலையசைக்க, சரி வாமா வந்து சாப்பிடு என்றவாறு மருமகளின் கைப்பிடித்து அழைத்துச் செல்ல மகிழ்வதனியோ தனாவை கண்டாள். ஆமா, இவ சின்ன பிள்ளை, கையை பிடிச்சி கூட்டிட்டு போக, நானா இருந்தா அப்படியே இந்த தூணுல முட்டை வச்சிருப்பேன். அவளை கண்டவாறு தனா நினைத்து கொண்டிருக்க, நீ மட்டும் அப்படி செய்யே, கோலகேஸ்ல உன்னை ஜெயிலுக்கே அனுப்பி வைக்கிறேன். அவனின் மனதை அறிந்து மௌனமாய் பதில் கூறினாள் மகிழ்வதனி. இருவரின் பார்வை பரிமாற்றத்தை 4 ஸ்டார்களும் கவனித்து கொண்டு தங்களுக்குள் புன்னகைத்துக் கொண்டனர்.
இந்தாமா சாப்பிடு என்றவாறு தயங்கிக் கொண்டு ராஜேஸ்வரி அவளுக்கு காலை உணவினை தட்டில் வைக்க சொந்தங்கள் கூட்டம் ஆங்காங்கு நின்று முறைத்து கொண்டிருந்தனர். அங்கே இருக்கும் அனைவரையும் கண்டும் கண்டு கொள்ளாதவாறு மௌனமாய் உண்டு முடித்து எழுந்தவள் thanks என்றவாறு தன் நோட் புக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். அனைவரையும் கண்ட மகிழ்வதனி போயிட்டு வரேன் என்று பொதுவாக உரைக்க, ஏலே தானா போ, போய் மருமகளை காலேஜில் விட்டுட்டு வாடா நாராயணன் கட்டளையிட்டார். ஐயா எனக்கு வெளி வேலையெல்லாம் இருக்கு, என்னாலெல்லாம் போக முடியாது, நான் டிரைவரை கூட்டிட்டு போய் விட சொல்றேன் எங்கோ பார்த்தவாறு கூற, டேய் என்ன உங்க பெரியப்பாவே எதிர்த்து பேசுற, போன்னு சொன்னா போகணும் தன் மகனை கண்டு வெங்கடாச்சலம் திட்ட உள்ளுக்குள் சிரித்து கொண்டு நின்றாள் மகிழ்வதனி. அமைதியாக கடுகடுப்புடன், என்ன அடிச்சையில உன்னை போற வழியில எங்கேயாவது தள்ளி விடுறேன் பார் மனதிற்குள் நினைத்த தனஞ்செழியன் சரி போறேன் என்றவாறு மாடிப்படி நோக்கி சென்றான். அண்ணா வாசல் அந்த பக்கம் புன்னகையுடன் சிரித்துக்கொண்டு மகிழ்வதனி கூற தன் தங்கையை கண்டு முறைத்தவன், அம்மாடி தங்கச்சி பைக்கி மேல இருக்கு, அதுவும் இல்லாம இப்படியே போனா என்ன நினைப்பாங்க நின்று பேசிக்கொண்டிருக்க மகிழ்வதனியோ கையில் கட்டியிருந்த வாட்சை கண்டார். டேய் அந்த புள்ளதான் நேரமாகுதுன்னு சொல்லுதுல, சீக்கிரம் போடா, நின்று என்னத்த பேசிக்கிட்டு இருக்க வெங்கடாச்சலம் கத்த வேகமாய் இரண்டு படிகளில் தாவினான். நீங்க ஏன் நின்னுகிட்டு இருக்கீங்க, போய் விருந்தாள் எல்லாரையும் கவனிங்க மனைவி மற்றும் மருமகள் மகனிடம் கூறினார் நாராயணன். அனைவரும் அவரவர் வேலையை பார்க்க செல்ல இந்துமதி மற்றும் வித்யா இருவரும் பெற்றவர்கள், தாமரை மற்றும் மணிமேகலை இருவரின் கணவர்கள் மற்றும் அந்த வீட்டில் இருந்தனர். மற்ற அனைவரும் நேற்றே கிளம்பியிருந்தனர். நீ போமா, அவன் வருவான் வெங்கடாச்சலம் கூற மெல்ல தலையசைத்து வெளியே சென்று நின்றாள் மகிழ்வதனி. என்னங்க இது, இந்த சொந்தக்காரங்க எதுவும் பேசாம இருக்காங்க, ஒருவேளை என் மேல இறக்கப்படுறாங்களோ? ஆனாலும் இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க நல்லவங்களாத்தான் இருக்காங்க, முன்கோபம் கூட வீட்டு பெரியவங்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது இவன் மட்டும் ஏன் இப்படி இருக்கான்? ஒருவேளை நம்ம முன்னாடி எல்லாம் வேஷம் போடுறாங்களோ? சரி பார்க்கலாம், சாயந்தரம் வரும்போது என்ன நடக்குதுன்னு மனதிற்குள் நினைத்து கொண்டு யோசனையுடன் மகிழ்வதனி நிற்க அங்கே வந்து சேர்ந்தான் தனஞ்செழியன். அவளை தாண்டி சென்று தன் பைக்கை ஸ்டார்ட் பண்ணியவன் ஏறி தொலை ஆக்சிலேட்டரை உருமிக் கொண்டு கூற, இவனை நம்ப முடியாது, நேற்று அடிச்சதுக்கு கண்டிப்பா இதை காரணமா வச்சு பழி வாங்குவான், அப்படிப்பட்ட குடும்பம் தானே இவன் மனதிற்குள் நினைத்தவாறு இருபுறமாய் ஏறி அமர்ந்தாள். அங்கிருந்த வேலைக்காரர்கள் அனைவரும் அவர்களை காண, ஏய் ஒரு சைட்ல உட்கார்ந்தா என்னடி, எதுக்கு இப்படி உட்கார்ந்துருக்க? தங்களை பார்ப்பதைக் கண்டு அவளுக்கு மட்டும் கேட்குமாறு கோபத்துடன் கூறினான் தனஞ்செழியன். ஏன் தள்ளி விடாததான் வசதியா இருக்குமோ? லூசு, எனக்கு என்ன, எல்லாரும் ஒன்னதான் அதிசயமா பார்க்க போறாங்க என்றவாறு அங்கிருந்து கிளம்ப அனைவரையும் திரும்பிக் கண்டாள் மகிழ்வதனி. அவன் கூறியது போலவே அனைவரும் அவளையே காண எனக்கென்னவென்று அமர்ந்திருந்தாள். காலம் எப்படி மாறி போச்சு பாருங்க. நம்ம காலத்துல எல்லார் முன்னாடியும் புருஷன் பக்கத்துல நிக்க கூட தயங்குவோம். ஆனா இப்ப ஊரே பாக்குற மாதிரி ஒட்டிக்கிட்டு தான் தெரியுறாங்க. வத்தலை காய போட்டு கொண்டிருந்தவாறு அங்கே வேலை செய்யும் ஒருத்தி கூறினாள். அந்த ஊரினை விட்டு மெயின் ரோட்டிற்கு வந்த தனஞ்செழியன், உன் காலேஜ் எங்க இருக்கு கேட்டவாறு ஒட்டி கொண்டு வர, தெரியாம தான் கேக்குறியா? சொல்ல போறியா இல்லையா? சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத. என் ஃபுல் ஹிஸ்டரியும் உன் வீட்டுக்கு தெரியும் தானே? யாரும் சொல்லலையா என்ன? சந்தேகமாய் கேட்க, எனக்கு உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நீ ஒன்றும் நான் ஆசைப்பட்டு கட்டிக்கிட்ட பொண்ணு இல்லை. இவ்வளோ எரிச்சல் போடுறவன் எதுக்கு என்ன கட்டிக்கிட்ட? எல்லாம் என் பெரியப்பா வேலைதான். இங்கே பாரு, நான் உனக்கு வார்னிங் தரேன். ஒழுங்கா எங்கள் வீட்டில் எல்லாரும் எதிர்த்து பேசுறதை விட்டுரு. நான் ஒவ்வொரு தடவையும் பொறுமையா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். உன்னால என் குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்தது அப்புறம் நீ செத்தடி. எனக்கு சாவு எப்போ வந்தாலும் சரி, அதை நான் ஏற்றுக்க தயாராக தான் இருக்கேன். நான் என்னைக்கு பயப்பட மாட்டேன். ஓ அப்படியா, இரு, உனக்கு இன்னைக்கே மரண பயம் என்னன்னு காட்டுறேன் என்றவாறு வேணுமென்றே தன் பைக்கின் வேகத்தை கூட்ட, ஏ என்ன பண்ற நீ, ஸ்லோ பண்ணு, மெயில இப்படி போகக்கூடாது அடிக்கும் காற்றில் கத்தி கொண்டு கூறினாள் மகிழ்வதனி. நீ தானே எதுக்கு பயப்பட மாட்டேல, அப்புறம் என்ன? எனக்கு பயம் இல்லதான், ஆனா நீ இப்படி ஓட்டினா போறவங்களுக்கு பிரச்சனை வராதா? அதெல்லாம் வராது. அப்ப ஏன் அன்னைக்கு எங்க அப்பாவுக்கு வந்தது பிரச்சனை? வேகத்துடன் கேட்க அடுத்த நொடி தன் பைக்கை அப்படியே நிறுத்தினான். தான் கேட்ட பின்னே அர்த்தம் புரிய தந்தையின் நினைவில் கலங்கியவளோ பைக்கை விட்டு இறங்கி சற்று தள்ளி ஒரு மரத்தின் அருகே சென்று நின்றாள். தன் தவறு எத்தகையது என்பதை உணர்ந்த தனஞ்செழியன் பைக்கை நிறுத்திவிட்டு அவள் அருகில் வர அவளோ விசும்பிக் கொண்டிருந்தாள். ஏய் வதனி மெல்ல அழைக்க அழுது கொண்டிருந்தவள் திரும்பி அவனைக் கண்டு ஆக்ரோஷத்துடன், என் பேரை சொல்லாதேன்னு சொல்லியிருக்கேன்ல, மெயின் ரோடு என்றும் பாராமல் கத்த, சரி சொல்லல, நான் பண்ணுனது தப்புதான், வா போகலாம், உனக்கு காலேஜுக்கு நேரம் ஆகுதுல்ல மென்மையாய் அழைத்தான். அன்னைக்கு நீ குடிச்சிட்டு பைக் ஓட்டிட்டு வந்தேன் உங்க அப்பா சொன்னார். உன் புதைக்கு எங்க அப்பா உருவாக்கிட்டீல, ஏன்டா அப்படி பண்ணுன சொல்லு? உன்னை போய் அப்படியே விட்டுட்டு வராம எங்க அப்பா காப்பாத்தினாரு, எல்லாம் அவரோட தப்பு. அன்னைக்கே உன்னை விட்டுட்டு போயிருந்தா நானும் ரத்தம் கொடுக்காம இருந்திருந்தா நீ ஒரேடியா போயிருந்திருப்ப, எனக்கும் இந்த பாரம் இருந்திருக்காது. தன் திருமாங்கல்யத்தை காட்டி கத்தி கோபத்துடன் கதறினாள்.
நான் தான் சொல்றேன்ல, உனக்கு இந்த பாரம் தரணும்னு நான் நினைக்கல. உன்னோட அம்மா உன்னை கட்டாயப்படுத்தின மாதிரி தான் எங்க வீட்டில் என்னையும் பண்ணாங்க. விதி அந்த ஆக்சிடென்ட் ரூபத்துல வந்துருச்சு. அன்னைக்கு என் ஃப்ரெண்டை பார்க்கணும்னு நான் மெதுவாக தான் போனேன். என் மேல எந்த தப்பும் இல்லை. பொறுமையாய் அவளுக்கு புரிய வைக்க முயன்றான் தனஞ்செழியன். அப்போ என் அப்பா சரியா வரலன்னு சொல்றியா? அவர் 32 வருஷமா டிரைவிங் ஒர்க்ல இருக்காரு. ஒரு நாள் கூட சின்ன ஆக்சிடென்ட் சொன்னது கிடையாது தெரியுமா? தந்தையின் நினைவுடன் கலங்கி கொண்டு கூறினாள். அவளிடம் விவாதம் பண்ணவும் விரும்பாமல் அவளுக்கு பதில் கூறவும் தெரியாமல் அமைதியாக பல யோசனையுடன் அங்கிருந்த புல்வெளிகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் தனஞ்செழியன். நேரம் செல்ல தன் மனதில் இருப்பதை சற்று கொட்டி தீர்த்த நிம்மதியில், நான் இனிமே பஸ்லேயே போய்க்கிறேன், எனக்கு உன் மேல துளி கூட நம்பிக்கை இல்லை என்றவள் நடக்க அவள் செல்வதை பார்த்து கொண்டே அமைதியுடன் தடுக்காமல் நின்றான் தனஞ்செழியன். ஒரு ஆட்டோவை பிடித்து ஏறிச் செல்ல அவன் தன்னை பார்ப்பதை ஆட்டோவின் மிரர் வழியாக கண்டவள் முகத்தை திருப்பிக் கொண்டு உள்ளுக்குள் கலங்க ஆரம்பித்தாள். மகிழ்வதனி மறையும் வரை நின்ற தனஞ்செழியன் பின் தன் பைக்கை எடுத்துக்கொண்டு வீட்டில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனையை காணச் சென்றான். அவன் நினைத்தது போலவே அவர்கள் இருவரும் சென்றதும் மற்றவர் வேலையை பார்த்து கொண்டிருக்க இந்துமதியின் தந்தை அவர் மனைவியிடம், என்னடி இன்னும் நமக்கு இங்க என்ன வேலை, பேக் எடுத்துட்டு வா போகலாம். எங்க? அதானே அவங்க சொல்றது சரிதான், நாம ஏன் நம்ம வேலையை போட்டுக்கிட்டு இங்கே இருக்கணும், இது என்ன நம்ம பொண்ணு கல்யாணமா, வாடி போகலாம் என வித்யாவின் தந்தையின் கூட இரு குடும்பத்தாரும் கிளம்ப ஆரம்பித்தனர். அவர்கள் கிளம்புவதைக் கண்ட மருமகள்கள் இருவரும் பதற்றத்துடன், ஐயோ அப்பா என்ன இது திடீர்னு ஏன் கிளம்புறீங்க, இருந்து மெல்ல போகலாம்லப்பா தவிப்புடன் கூற, இருந்து என்னம்மா பண்ண, நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருந்த இந்த வீட்டு புது மருமக பண்றத, அவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணும்னு சொல்லி தானே கோவிலுக்கு போகணும்னு முடிவெடுத்து எங்களை இருக்க சொன்னாங்க, இப்ப அவளே எனக்கு என்னன்னு போறாளேம்மா, இன்னும் நாங்க ஏன் இங்க இருக்கணும் சொல்லு, நீங்க ரெண்டு பேரும் அவளுக்கு சேவனம் செய்யறத பாக்கணுமா, அவங்க நல்லா ராணி மாதிரி காலேஜுக்கு போக வர இருப்பாங்க, ஆனா நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல வேலைக்காரி மாதிரி இருக்கணும். தன் மகளிடம் பெற்றவர்கள் சண்டை போட, அப்பா அவ படிக்கிற பொண்ணு, ஒவ்வொரு பொண்ணுக்கும் படிப்பு ரொம்ப முக்கியம் நீங்க தானப்பா சொல்லுவீங்க. சொன்னேன் இல்லைன்னு சொல்லல, அதுக்காக பெரியவங்களை மதிக்காம இரு நான் சொன்னேன், அந்த பொண்ணு அப்படித்தானமா பண்ணுது. நீங்க ஏன்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, மாமாவும் அத்தையும் உங்களை இருக்க சொன்னதுக்கு காரணம் நீங்க எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தான்ப்பா, அவங்களுக்காக இல்லப்பா. வித்யா தன்னை பெற்றவர்களிடம் மன்றாடினாள். ஆமா சம்மந்தி, மருமக சொல்ற மாதிரி பேர பிள்ளைங்க உங்களோட ஒரு 2 நாள் இருந்துக்கிட்டுமேன்னு தான் நாங்க இருக்க சொன்னோம். ரெங்கநாயகி மெல்ல வந்து உரைக்க, சரிங்க சம்மந்தி நாங்க ஒத்துக்கிறோம், ஆனா உங்க மருமக பண்ணது தப்பா இல்லையா நீங்களே சொல்லுங்க, இல்ல உங்களுக்கு தப்புன்னு தெரியலையா?
என்க. அதை கேட்ட நாராயணர், இங்க பாருங்க, உங்க எல்லார்கிட்டையும் நான் ஒன்று மட்டும் வேண்டி கேட்டுக்கிறேன். அவ என்னோட பொண்ணு மாதிரி. அவளோட அப்பா சானஸ்ல இருந்து நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அந்த நினைப்போட தான் உங்க பொண்ணுங்களையும் இது வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த பிள்ளைய பத்தி எனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுதான் நான் நம்ம தனாக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அது ஏதோ ஒரு கோபத்துல இருக்கு, சீக்கிரம் சரியாயிடும். சரி சம்மந்தி, எங்களுக்கு எல்லாம் தெரியும், நல்லது பண்ணணும்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அந்த பிள்ளைக்கு புரிய மாட்டேங்குதே. இதே நம்ம ஜாதிக்கார பிள்ளையா இருந்தா எங்க பிள்ளைய மாதிரி புரிஞ்சு நடந்துக்கணும்ல. அப்பா என்ன இது, முதல்ல நீங்க கிளம்புங்க, நான் பிள்ளைகளை லீவுக்கு கூட்டிட்டு வரேன் என்று இந்துமதி இதற்கு மேல் அவர்கள் இருந்தால் எதுவும் பிரச்சனை வந்து விடுமோ என்றெண்ணி கூறினாள். சரிங்க சம்மந்தி, அப்ப நாங்க எல்லாரும் கிளம்புறோம். உங்க குடும்பத்துக்குள்ள நாங்க என்னைக்கும் தலையிட மாட்டோம், போயிட்டு வரோம் என்றவர்கள் தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு கிளம்பினர். வெங்கடாச்சலம் தடுக்க பார்க்க சங்கரமூர்த்தி அப்புச்சி வேண்டாம் என கூற அனைவரும் அந்த வீட்டிலிருந்து வெளியேறினர். இந்துமதி வித்யா இருவரும் கலங்கிக் கொண்டு மன்னிப்பு வேண்ட இருவரையும் சமாதானப்படுத்தி அழைத்துச் சென்றனர் அந்த வீட்டின் மாமியார் இருவரும். தன் மகனைக் கண்ட சங்கரமூர்த்தி, என்னலே இது வருத்தத்துடன் கேட்க, ஒன்றும் இல்லப்பா, அந்த புள்ள கொஞ்சம் கோபத்தில் இருக்கு, அதான் சரியாயிடும் என்றவர் தன் அறைக்கு சென்றார். அதே நேரம் தனஞ்செழியன் வர சொந்தக்காரர்கள் காரில் ஏறி கிளம்புவதை கண்டவன், என்னமாமா அத்தை அதுக்குள்ளும் கிளம்பிட்டீங்க என்க. ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, அங்கே நமக்கும் வேலை இருக்குல்ல, போயிட்டு வரோம், எல்லாரும் சந்தோஷமா இருப்பா வாழ்த்தி விட்டு செல்ல வேதாளம் முருங்க மரம் ஏறுவது போல் இறங்கிய கோபம் மறுபடியும் தன்னவளின் மீது ஏறியது. நன்றி.